ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வந்து ரோஸ் வாங்குவோம், பட்டன் ரோஸ், சின்ன ரோஸ். ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தோன்னா அந்த பூ வந்து உதிர்ந்து விழுந்துடும். வைக்கணும்னு ஆசைப்பட்டது பூ உதிர்ந்துருச்சேன்னு மனசு சங்கடமாக இருக்கும். அதற்கான ஒரு சின்ன டிப்ஸ், அந்த பூ இதழ்கள்லாம் வச்சு நம்ம தூக்கியே போட வேண்டாம். மல்லிகைப்பூவோ முல்லைப்பூவோ சந்தன முல்லையோ ஏதோ ஒரு பூவில் இப்படி கோர்த்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நான் கோர்த்துட்டேன். ரெண்டு மூணு பூ உதிர்ந்து விழுந்துருச்சு, தூக்கி போடலை நான். கொஞ்சோண்டு சந்தன முல்லை, அந்த ரோஸ் பெட்டல், சந்தன முல்லை, ரோஸ் பெட்டல், சந்தன முல்லை, அப்புறம் கொஞ்சம் இந்த ரோஸோட இதழ்கள் வச்சு பூ கோர்த்துடலாம். கட்ட வேண்டாம், கோர்த்தா தான் அழகாக வரும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்டில் பதில் சொல்லுங்கள். எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Red and white. எந்த பூ இருந்தாலும் நம்ம தூக்கி போட வேண்டாம், இப்படி கோர்த்துடலாம். இப்போ நான் கோர்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். பார்க்க நல்லா இருக்கா?